இப்போ 95% பணிகள் மழைநீர் கால்வாய் பணிகள் முடிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அதே சமயத்தில் போட்டும் வாங்குறாங்க.
ம்.
இது மழையில் இந்த முறை பாதிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சென்னை?
இல்லை, உண்மையிலேயே 95% முடிஞ்சிருந்தா சந்தோஷம். ஆனால் அப்படி கிடையாது. அது வந்து தவறான ஒரு செய்தியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பாதிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக மழை வர்றதுக்கு முன்னாடியே எல்லா ரோடுகளையும் சரி செய்ய வேண்டியது அரசின் கடமை. இல்லைன்னா மக்கள் மிகப்பெரிய அளவு பாதிப்பை சந்திக்க வேண்டி வரும். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முக்கியம். ஏன்னா பல வருஷமாக நம்ம சென்னையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து தவறான செய்தியை சொல்லி நம்மளை நம்மளே ஏமாற்றிக்காம உண்மையில் எல்லா ரோடையும் சரி செய்ய வேண்டியது அரசின் கடமை.
தொடர்ந்து தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்து 1,60,00,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இதுக்கு நிரந்தர தீர்வாக எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கச்சத்தீவு மீட்டெடுக்கிறது தான் நிரந்தர தீர்வு. வேறு எதுவுமே கிடையாது.
சாத்தியமா?
வேறு எதுவும் சாத்தியமே இல்லை. இல்லையாட்டி கண் துடைப்பு மாதிரி சும்மா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இறந்தவங்களுக்கு காசை கொடுத்து இப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான். இது இன்றைக்கி நேற்று பிரச்சனை இல்லை, பல வருஷம் போயிட்டுருக்குங்க. நிச்சயமாக கச்சத்தீவை மீட்டெடுக்கிறது ஒன்று தான் தீர்வு. நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் அதை செய்யணும்.
ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நலம் எப்படி?
நான் பார்த்தேங்க, நான் 2 நாள் ஊரில். உண்மையிலே அவர் வந்து சீக்கிரம் குணநலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறேன்.